ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், 11th தமிழ்ல அணியோட விளக்கம் இந்த பதிவுல பார்க்க போறோம். அணி வந்து உங்களுக்கு இயல் 2ல திருக்குறள்ல அணி வருது. என்ன அணி வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேற்றுமை அணி 3வது குறள்ல கேட்டிருக்காங்க திருக்குறள்ல. உவமை அணி 6வது குறள்லயும் 11வது குறள்லயும் வந்திருக்கு. சொல் பின் வரும் நிலை அணி 16வது குறள்ல வந்திருக்கு. பிரிது மொழிதல் அணி 21வது குறள்ல வந்திருக்கு. ஸோ இந்த 4 அணியும் விளக்கமா உங்களுக்கு உதாரணம், அதாவது அந்த குறள் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த குறளுக்கு ஒரு உதாரணம் சொல்லி உங்களுக்கு புரியிற வகையில அந்த அணியை நான் விளக்கமா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இது ஜஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் மிட்டம்காகவோ குவார்டர்லிக்காகவோ இதை வந்து நான் உங்களுக்கு இவ்வளோ டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணல. முழுக்க முழுக்க நம்மோட டார்கெட் பப்ளிக்ல ஃபுல் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணும். அதனால இப்பயே இதெல்லாம் நீங்க படிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வந்து அணி கேட்டாங்கன்னா அதற்கான மதிப்பெண்களை முழுமையா உங்களால ஸ்கோர் பண்ண முடியும். புரிஞ்சுதுங்களா? ஸோ 4 மார்க்ஸ்க்கு அணி கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ கமெண்ட்ல நீங்கள் கமெண்ட் பண்ணும்பொழுது லெஃப்ட்ல ஸ்வைப் பண்ணீங்கன்னா ஹைப்புன்னு இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஹைப் பண்ணி பாயிண்ட்ஸ் கொடுங்க. வாங்க அணிகளுக்கான விளக்கம் என்னன்னு தெளிவாக பார்த்துருவோம். பக்க எண் 53 எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு அணிகள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த அணிகளில் வேற்றுமை அணி, உவமை அணி, சொல் பின் வரு நிலை அணி, பிரிது மொழிதல் அணி, 4 அணிகள் கொடுத்துருக்காங்க. இந்த 4 அணிகளுமே உங்களுக்கு இங்க திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த திருக்குறள்ல இருந்தே கேட்டிருக்க அணி தான். ஒவ்வொரு குறள்லையும் ஒவ்வொரு அணி கேட்டிருக்காங்க. அதுல 3வது குறள் பார்த்தீங்கன்னா வேற்றுமை அணி பயின்று வந்துள்ளது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இது 3வது குறளுக்கானது. 6வது குறளுக்கானது உவமை அணி. அதுக்கடுத்தது 11வது குறளுக்கு உவமை அணி. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 16வது குறளுக்கு சொல் பின் வரும் நிலை அணி. அதுக்கடுத்தது 21வது குறளுக்கு பிரிது மொழிதல் அணி. சரிங்களா? இப்ப நாம இந்த அணிகளுக்கான விளக்கம் என்ன அப்படின்றதான் தெளிவா பார்க்க போறோம். முதல்ல பார்க்கக்கூடிய அணி வேற்றுமை அணி. இந்த வேற்றுமை அணி அதுக்கு உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சான்று வந்து தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த குறளை கொடுத்துருக்காங்க. இந்த குறள் உங்களுக்கு திருக்குறள்ல 3வது குறளா வருது. இதே குறளை கொடுத்து இது வந்து எந்த அணி இதுல பயின்று வந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க. அதாவது சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தீயினார் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு, இக்குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்குகன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ நமக்கு குறளை கொடுத்தாலும் இல்லை வேற்றுமை அணியை விளக்கி விளக்கம் தருக, இல்லை வேற்றுமை அணியை விளக்கி சான்றுடன் விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கொடுத்தாலும் எப்படி கேட்டாலும் நம்ம ஈஸியா எழுதணும். முதல் விளக்கம் பார்த்துருவோம்.
தீ அப்படின்றது நெருப்பை குறிக்கும். அதே மாதிரி சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நாவால சுட்டவடு அப்படின்னா இப்ப நம்ம நாக்கால நம்ம வந்து என்ன பேசுறோம்? கொடுஞ்சொற்களை பேசுறோம். வன்மையான கோபமான ஒரு கொடும் சொற்களை பேசுறோம். தீயால சுட்ட புண் வந்து ஆறிடுமா, ஆனா நாவால சுட்ட அந்த வடு வந்து தழும்பு வந்து ஆறாது. இதுதான் இந்த குறளோட பொருள். இதுல எப்படி இந்த அணியோட விளக்கத்துக்கு நம்ம இது பொருத்தமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரு பொருள்களுக்கிடையே, அந்த இரு பொருள் என்ன? ஒன்று நெருப்பு, இன்னொன்னு கொடுஞ்சொல். இந்த இரு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை முதலில் கூறி பின்னர் அவற்றிலிருந்து ஒன்றை வேறுபடுத்தி கூறுவது. இது ரெண்டுமே வந்து சுடும் தன்மை உடையது, நெருப்பும் சரி கொடுஞ்சொல்லும். அப்ப இது ஒற்றுமையை குறிக்கும். அதே இதுல இருந்து வேறுபடுத்தி கூறுவது அப்படின்னா, நெருப்பால சுட்ட வடு அந்த தழும்பு ஆறிவிடும், ஆனால் கொடுஞ்சொற்களால பேசிய அந்த வடு வந்து ஆறாது. அப்ப அந்த இடத்துல வந்து அதோட வேற்றுமையை கூறுறாங்க, வேறுபடுத்தி கூறுறாங்க. அப்ப இரு பொருள்களுக்கிடையே உள்ள ஒற்றுமையை முதலில் கூறி பின்னர் அவற்றிலிருந்து ஒன்றை வேறுபடுத்தி கூறுவது வேற்றுமை அணியாகும். அணி பொருத்தம். இக்குறளில் நெருப்பு கொடுஞ்சொல் ஆகிய இரண்டும் சுடும் தன்மை உடையவை என்று முதலில் கூறப்படுகிறது. பின்னர் நெருப்பினால் சுட்ட புண் ஆறிவிடும், நாவினால் சுட்ட புண் ஆறாது என வேறுபடுத்துவதால் இது வேற்றுமை அணிக்கு பொருத்தமாயிற்று. கண்டிப்பா இந்த வேற்றுமை அணி உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுன்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த தலைப்பு உவமை அணி. உவமை அணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு குறள் வந்துள்ளது. அதாவது ஆறாவது குறள் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படேன், இந்த குறளும், 11வது குறள் சுடச் சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோர்கேற்பவர்க்கு, ரெண்டுமே உவமை அணி தான் பயின்று வந்துள்ளது. முதல் வந்து நம்ம சான்று ஒண்ணு பார்ப்போம். இதுல முதல்ல உவமை அணினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. செய்யுள்ள உவமானமும் உவமேயமும் இடம்பெற்று உவம உருபு வெளிப்படையாக வருவதுதான் உவமை அணி. இதுல உவமேயம்னா என்ன, உவமானம்னா என்ன, உவம உருபுனா என்ன, ஒண்ணுமே புரியலையே அப்படின்றது கண்டிப்பா எனக்கு புரியுது, உங்களுக்கு புரியலை அப்படின்றது. இதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்றேன். முதல்ல இந்த குறளுக்கான விளக்கம் சொல்றேன் பாருங்களேன். மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். அதாவது மருத்துவ குணம் கொண்ட ஒரு மரத்தோட அதோட எல்லா உறுப்புகளுமே வந்து மற்றவருக்கு பயன் தருது. ஒரு மருத்துவ குணம் கொண்ட மரத்தோட இலையில இருந்து, வேர்ல இருந்து, பட்டையில இருந்து, தண்டுல இருந்து, அதோடைய பூக்கள்ல இருந்து எல்லாமே வந்து மருத்துவ குணம் கொண்டது. அது போல பெருந்தகையான் கிட்ட உள்ள செல்வம் அனைத்துமே வந்து பயன் தரக்கூடியது. மருத்துவ குணம் கொண்ட அந்த மரத்தின் எல்லா உறுப்புகளும் பயன் தரக்கூடியது. அதே போல பெருந்தகையான் யாருன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்யும் ஈகை குணம் உடையவனை தான் பெருந்தகையான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெருந்தகையானிடம் உள்ள செல்வம் வந்து பயன் தரும்ன்றாங்க. இதுல அந்த மரத்தை உவமானமாகவும் பெருந்தகையானிடம் உள்ள செல்வத்தை உவமேயமாகவும் அற்று அப்படின்ற சொல்ல உவம உருபாவும் இங்க சொல்றாங்க. அற்றுன்னா என்ன? அது போல. அதாவது இப்ப சொல்றேன் பாருங்களேன். மருத்துவ குணம் கொண்ட மரத்தின் எல்லா உறுப்புகளும் பயன் தரும். அதுபோல இங்க வருதுங்களா? அதுபோல பெருந்தகையானிடம் உள்ள செல்வம் பயன் தரும். அதுதான் உங்களுக்கு அந்த அற்று. அற்றுனா அது போல அப்படின்னு பொருள் கூறும். புரிஞ்சுதுங்களா? அடுத்து வந்து பாருங்க இரண்டாவது குறள். சுடச் சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோர்கிற்பவருக்கு. அதாவது சுடச் சுடரும் ஒளிவிடும் பொன் அப்படின்னா பொண்ணை வந்து என்ன பண்ணுவாங்க, அதை வந்து சுட சுடதான் வந்து அது பொன் வந்து ஜொலிக்கும். சுட்டு சுட்டு தான் அதை வந்து மெருகேற்றுவாங்க பொண்ணை. ஒரு ஆபரணமா ஒரு தங்க கட்டியில இருந்து ஒரு நகை செய்யறாங்க அப்படின்னா ஆபரணம் செய்யும் பொழுது அதை வந்து சுட்டு சுட்டு தான் அதை வந்து மெருகேற்றுவாங்க. அப்பதான் அது வந்து நல்லா ஒளி விட்டு ஜொலிரும். அதுபோல துன்பம் வருத்த வருத்த தவம் உடையவர்களோட அறிவு வந்து வளருமா. புரிஞ்சுதுங்களா? இதுல உவமானம் அப்படின்றது சுடச்சுடரும் ஒளிவிடும் பொன்னையும், உவமேயம் அப்படின்றது துன்பம் வருத்த வருத்த ஞானம் வளரும் தவம் உடையோரையும் இங்க குறிக்குது. உவம உருபு அப்படின்னா போல். அது எங்க இந்த குறள் எங்க வருது பாருங்க. போல் சுடச் சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோர்கிற்பவருக்கு. சுடச் சுடரும் ஒளிவிடும் பொன் போல துன்பம் வருத்த வருத்த ஞானம் தவம் இருப்போருக்கு வளரும். புரிஞ்சுதுங்களா? இவ்வாறு உவமானம் ஒரு தொடராகவும் உவமேயம் மற்றொரு தொடராகவும் அமைந்து உவம உருபு வெளிப்படையாக வந்துள்ளதால் இது உவமை அணிக்கு பொருத்தமாயிற்று. இப்ப தெளிவா உங்களுக்கு உவமை அணின்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும். இதுல ரெண்டு குறள் கொடுத்து ரெண்டுத்துக்கும் விளக்கமும் கொடுத்துருக்கேன். நீங்க தனித்தனியா படிச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த குறள் கேட்டாலும் நீங்க ஈஸியா எக்ஸாம்ல எழுதுற மாதிரி பார்த்துக்கோங்க. வெறும் உவமை அணின்னு படிச்சுட்டு குறளை மறந்துடாதீங்க. இந்த குறளை கொடுத்து இது என்ன அணி பயின்று வந்துள்ளதுனாலும் நீங்க உவமை அணின்னு எழுதணும். இல்ல உவமை அணிக்கு உதாரணத்துடன் விளக்கம் தருகனாலும் எழுதணும். அது போல எல்லா அணியும் அப்படிதான் கேட்பாங்க. அடுத்த தலைப்பு சொல் பின் வரும் நிலை அணி. செய்யுளில் ஒரு சொல் பல முறை வந்து, அதாவது ஒரே ஒரு சொல் வந்து பல முறை வந்து வேற வேற பொருளை தருமா, ஒரே பொருளை தராதான். ஒரு சொல் வந்து பல முறை திரும்ப திரும்ப வருமா, ஆனா வேற வேற பொருளை தருமா. அப்போ சொல் பின் வருநிலை அணினா என்ன? அதுக்கு உதாரணம் என்ன? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றுக அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. இதுல பற்றுன்ற ஒரு சொல் வந்து பல முறை வருது. ஒரு இடத்துல பின்பற்றுதல் சொல்றாங்க, இன்னொரு இடத்துல ஆசை இல்லாதவன்றாங்க, இறைப்பற்றுன்றாங்க, உலகப்பற்றுன்றாங்க. இது எல்லாமே வேற வேற பொருளை குறிக்குது. ஆனா திரும்ப திரும்ப வந்த சொல் என்ன? பற்று. ஆனா அதோட பொருள் என்ன? வேற வேற பொருள் வருது. உலகப்பற்று என வெவ்வேறு பொருள்களை தருவதால் இது சொல் பின் வரும் நிலை அணிக்கு பொருத்தமாயிற்று. புரிஞ்சுதுங்களா? அதுக்கடுத்த தலைப்பு பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணியில இந்த பீலிப்பை சாகானும் அச்சிறு பண்டம் இந்த குறள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21வது குறளா வருது. ஓமையை கூறி அதன் மூலம் பொருளை பெற வைப்பது பிரிது மொழிதல் அணி. இதற்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. பீலிபை சாகாடும் அச்சிரும் பண்டம் சால மிகுத்து பெயின். மயிலோட இறகு மிகவும் லேசா மிகவும் எடை குறைந்ததா இருக்கும். இப்போ ஒரே ஒரு மயில் இறகு நம்ம கையில எடுக்கிறோம் அப்படின்னா அது எடுத்த ஒரு உணர்வே இருக்காது. ஏன்னா அவ்வளோ வந்து எடை குறைந்து ஒரு சாஃப்டா இருக்கக்கூடியது, மென்மையானது தான் வந்து மயில் இறகு. ஆனா அதே மயில் இறகை அளவுக்கு மீறி ஒரு வண்டியில நிறைய ஏற்றும் பொழுது என்ன ஆகும்? அந்த வண்டியோட அந்த அந்த மயில் இறகோட எடை தாங்காம அந்த வண்டியோட அச்சு முறிஞ்சு போயிடும், அச்சாணி முறிந்து போயிடும் சொல்றாங்க. மயில் இறகு மென்மையானது என்று கருதி அளவுக்கு மீறி ஏற்றினால் எடை தாங்காமல் வண்டியின் அச்சு முறியும் என்று ஓமையை கூறி வலிமையற்ற பலர் ஒன்று கூடினால் வலிமை மிக்க அரசனையும் வென்றுவிடலாம் என்ற பொருளை பெற வைத்திருப்பதால் இது பிரிது மொழிதல் அணிக்கு பொருத்தமாயிற்று. இதுல எப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மயில் இறக வலிமையற்ற ஒரு மனிதரையும் அதே மயிலிறகை நிறைய ஏற்றும் பொழுது அதே வலிமையற்ற பலர் ஒன்று கூடும் பொழுது ஒரு அளவுக்கு மீறி ஏற்றிய அந்த வண்டியோட அச்சையே வண்டியை வந்து வலிமை மிக்க அரசனாகவும் அதோட அச்சையே வந்து முறிக்கக்கூடிய அளவுக்கு வலிமை மிக்க அரசனையே வென்றுவிடக்கூடிய ஒரு தகுதியை வந்து வலிமையற்ற பலர் ஒன்று கூடினால் பெற்றுவிடலாம் அப்படின்றத உதாரணமா சொல்றாங்க. அதாவது பலர் வலிமையற்ற பலரும் ஒன்று கூடினால் வலிமை மிக்க அரசன், திறமை வாய்ந்த ஒரு அரசனை கூட ஜெயிச்சிடலாம். அதுதான் இங்க பொருள். அப்போ ஓமையை கூறி அதன் மூலம் பொருளை பெற வச்சதுனால இது பிரிது மொழிதல் அணி. இந்த பதிவுல நம்ம பிரித மொழிதல் அணி, ஓமை அணி, சொல் பின் வருநிலை அணி, வேற்றுமை அணி, இது எல்லாமே உங்களோட குரல்ல கொடுத்த அந்த அணிகளோட விளக்கத்தோட கொடுத்துருக்கோம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். உங்க புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ல உங்களுக்கு சிறுவினால முதல் கேள்வி தீயினார் சுட்ட புண் உள்ளாரும், இதுவே வந்து உங்களுக்கு வேற்றுமை அணி தான் கேட்டிருக்காங்க. அடுத்து நான்காவது கொஸ்டின் சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, இதையும் வந்து உங்களுக்கு அணி தான் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க அணியை விளக்கமா படிச்சிட்டீங்க அப்படின்னாவே எந்த குறள் கேட்டாலும் நீங்க அதை பொருளை புரிஞ்சுக்கிட்டு அழகா அந்த அணிக்கு விளக்கம் கொடுத்து நீங்க முழு மதிப்பெண்களை எடுக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் மிட்டமாக இருந்தாலும் சரி, குவார்டர்லியாக இருந்தாலும் சரி, ஆனுவலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த பதிவு ரொம்ப உபயோகமாக இருக்கும். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக அடுத்து தமிழில் இந்த மாதிரி வேற என்ன உபயோகமான பதிவை பதிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டு கீழே ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ப்ரெஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து சேனலுக்கு க்ரோத் கிடைக்கும். Kalvi Vijii சேனலில் நம்ம போகிற வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you.